இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான கதை கேட்க போறோம். ஒரு அழகான தோட்டத்துல மண்ணுக்குள்ள ஒளிஞ்சு விளையாடுறதுல ரொம்ப கெட்டிக்காரன் ஒருத்தன் இருந்தான். அது யாரு தெரியுமா? நம்ம குட்டி உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி சிட்டு. சிட்டு ரொம்ப புத்திசாலி. எப்போ பார்த்தாலும் மண்ணை தோண்டி புது புது விஷயங்களை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவான். அப்படி ஒரு நாள் தோண்டிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஏதோ தட்டுப்பட்டுச்சு. என்னது அது? சிட்டு மெதுவா மண்ணை தட்டிவிட்டு பார்த்தா, அட், ஒரு பழைய காகிதச் சுருள். அத மெதுவா விரிச்சு பார்த்தான். அது ஒரு வரைபடம் மாதிரி இருந்துச்சு. தோட்டத்துல எங்கேயோ ஒரு புதையல் இருக்கிற மாதிரி அதுல குறி போட்டு இருந்துச்சு. சிட்டுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த புதையல் என்னவா இருக்கும்? சிட்டு யோசிச்சான். அது ஒருவேளை தோட்டத்தில் உள்ள எல்லா செடிகளுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு மாய நீரூற்றா இருக்குமோ? அந்த தண்ணி பட்டா செடிகள் எல்லாம் இன்னும் நல்லா சந்தோஷமா வளருமே. சிட்டு உடனே தன் நண்பர்களான கேரட் கீதாவையும் மணியையும் பீட்ரூட் பாலுவையும் கூப்பிட்டான். வரைபடத்தைக் காட்டி விஷயத்தைச் சொன்னான். நாலு பேரும் சேர்ந்து அந்த புதையலை, அந்த மாய நீரூற்றைத் தேடி கண்டுபிடிக்க முடிவு செஞ்சாங்க. வரைபடத்துல காட்டியிருந்த வழியில நாலு பேரும் ஜாக்கிரதையா மண்ணுக்குள்ள தோண்டிப் போனாங்க. சின்ன சின்ன குகை மாதிரி வழிகள் இருந்துச்சு. பெரிய பெரிய செடியோட வேர்களுக்கு நடுவுல புகுந்து போனாங்க. அப்பப்போ சில குட்டி மினுமினு பூச்சிகள் அவங்களுக்கு வெளிச்சம் காட்டி உதவி செஞ்சுச்சு. அப்போ ஒரு பெரிய வேர் வழிய மறிச்சு நின்னுச்சு. ஐயையோ, எப்படி போறது? நாலு பேரும் கொஞ்சம் யோசிச்சாங்க. அப்புறம் கீதா சொன்னா, நாம எல்லாரும் சேர்ந்து தள்ளுனா என்ன அப்படின்னு. அதே மாதிரி சிட்டு, கீதா, பாலு, மணி நாலு பேரும் ஒன்னா சேர்ந்து 1 2 3 சொல்லி அந்த வேரை தள்ளுனாங்க. அது கொஞ்சம் நகர்ந்து அவங்க போறதுக்கு வழி கிடைச்சிடுச்சு. அப்பாடா! அவங்க இன்னும் கொஞ்ச தூரம் போனதும் ஒரு அழகான இடம் வந்துச்சு. அங்க ஜிலு ஜிலுன்னு சத்தத்தோட பல பலன்னு மின்னிக்கிட்டு ஒரு நீரூற்று ஓடிட்டு இருந்துச்சு. அடடே! அவங்க தேடி வந்த மாய நீரூற்று இதுதான். அதோட தண்ணி அவ்வளவு சுத்தமா பளிங்கு மாதிரி இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. சிட்டு, கீதா, பாலு, மணி நாலு பேருக்கும் தாங்க முடியாத சந்தோஷம். அவங்க தேடின புதையல் கிடைச்சிடுச்சு. இனிமே இந்த மாய நீரூற்று தண்ணியால இந்த பாட்டம் இன்னும் அழகா செழிப்பா மாறும்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பாத்தீங்களா குட்டீஸ், புத்திசாலித்தனமா யோசிச்சு நண்பர்களோட சேர்ந்து முயற்சி செஞ்சா எந்த ஒரு கஷ்டமான விஷயத்தையும் சாதிக்கலாம். சரி குட்டீஸ், நாம் அடுத்த கதையில சந்திப்போம்.